சாந்தி நாமியா கல்விஸ்தான சர்ப்பதோஷ அனுக்கிரக நிவர்த்தி அத்த தொழில் லாப அபிவிருத்தி சித்தியர்த்தம் மிராஜ நாமேஷக தமிழேஷி நாமியா பாஸ்கர் சதிநட்சத்திரமேஷ்ய ரம்யா சித்திர நட்சத்திர நாமேஷ்ய கௌஷிமா பூச நட்சத்திரமேஷ்ய ரிதன்யா சித்திர நட்சத்திர நாமேஷ்ய லிங்கேஸ்வரம் பரணநட்சத்திர நாமேஷ்ய சுவாமி தொமயத்த தேவ பிரகத்பணி மகவம் முரளி நாமேஷ்ய தனுஷ்வி நமியா அஸ்யாஸ்ரீ நமஷ்ய அனேஸ்ரீ நமஷ்ய ராணி நமஷ்ய ஆர்கே டிரான்ஸ்போர்ட் தொழிலாப அபிவிருத்தி அனுக்கிரக சித்தியர்த்தம் குமார் நமஷ்ய சரவணாதேவி நமய கௌதம் நமஷ்ய தீபிகா நமய தொழிலாப அபிவிருத்தி அனுக்கிரக சித்தி மகாதேவனே மகாவம் நமஷ்ய அமர் நமஷ்ய மகாதேவ பிரகத்பதினே மகாவம் நெய்ராஜ நமஷ்ய தமிழேஸ்வரி நமஷ்ய ரவீந்திர அனுச நட்சத்திர நமஷ்ய பவி பவித்ரா புனபுருஷ நமய மகதீஸ்வர
கார்த்திகேயன் திருவோண நட்சத்திரம்,
கார்த்திகேயன் திருவாரூர் நட்சத்திர நமஷ்ய காயத்ரி அவிட்ட நட்சத்திர நமஷ்ய ரித்திக் சித்திரை நட்சத்திரமய நிதர்சன நட்சத்திரமய கணேஷி நமய முருகன் நமஷ்ய பூங்கொடி நமஷ்ய புவனேஷ் நமஷ்ய கோகுல நமஷ்ய கிருத்திகா நமய
காயத்ரி அவிட்ட நட்சத்திரம், ரித்திக் சித்திரை நட்சத்திரம், நிதர்சனா அனுச நட்சத்திரம், கலையரசி முருகன் பூங்கொடி புவனேஷ் கோகுலன் கிருத்திகா கவியமுதன் கவியமுதன் கலையரசி
கவி கவியமுத கவியமுத நமஷ்ய கலையரசி நமஷ்ய சக குடும்பம் அனுக்கிரக சித்தியார்த்தம் வேதாத்மா பேரணி சேரஞ்சன் நட்சத்திர அனுக்கிரக தேவ பிரகாத் பிரகரஸ்பதி முத்தினே மகாவம் உங்களுமா மகேஸ்வர மாதேஸ்வர தேவர்ஷ நமஷ்ய பாப்பா நமய பாலப்பிரியா நமஷ்ய விஜயகுமார் நமஷ்ய மோடிகஸ்ரீ நமய கஞ்சிகாஸ்ரீ நமஷ்ய லோகத் நமஷ்ய சகமியமா நமய ஹரிகர ஜன்மஸ்திர நமஷ்ய அசோக் பாபு நமய விமலா நமஷ்ய சிவன் பாபு நமஷ்ய பிரதீப் நமஷ்ய சக சகர சரோஜா குடும்பத்தார் நம சக குடும்ப அனுக்கிரகார்ப்பிலே மகாவம்.
பானுபிரியா விஜயகுமார் மோனிகா ஸ்ரீ கன்ஷிகா ஸ்ரீ லோகன் ஹரிஹரன் அசோக் பாபு விமலா ஜீவன் பாபு பிரதீப்
கண்ணே வாங்கம்மா முன்னாடி சொல்லுங்கம்மா.
கௌதமன்
கௌதம நமஷ்ய மூர்த்தி நமஷ்ய லட்சுமி அம்மா நமய மோதஸ்ரீ நமஷ்ய வேதஸ்ரீ நமய தொழில் குடும்ப லாப அனுக்கிரக சித்தியார்த்த ராமச்சந்திர நமஷ்ய குடும்பம் தொழில் லாப அபிவிருத்தி அனுக்கிரக சித்தியார்த்தம் பவித்ரா நாமயஸ்ய சாரதா நாமயः கவி நாமஸ்ய ரிதீஷ் நாமயः மகிழ்மேகலை நாமஸ்ய காமராஜ நாமஸ்ய பௌஷிக.
வேத கீதங்கள் யாவும் ஈசனை போற்றுதே, எழிற்கோலங்கள் காட்டியாடும் நாதனை பாடுதே. ஆரூரன் தந்த பாடல் அடியாரை போற்றுதே, அதில் காணும் நாயன்மாரின் பக்தியை பாடுதே. சம்பந்தர் தேவாரம் கேட்டு சாம்பல் பெண்ணானதே, அப்பர்தம் தாண்டகம் கேட்டு நாகம் உயிர் தந்ததே. அடநாடென்ன காடென்ன குலம் என்ன பிரிவென்ன எல்லோரும் அடியார்களே. திங்கள் சூடிய நாதனே, கங்கை நாடிய வேதனே, மங்கை கூடிய பாகனே ஈசா.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
காலனை மிதித்த பாதம் வீதியில் சென்றதே, காலமும் கடந்த தெய்வம் தூதனாய் நின்றதே. அடியவர் உணவுக்காக பொதிசோறு சுமந்ததே, அனைவரும் போற்றும் வண்ணம் அற்புதம் புரிந்ததே. வேடன் தன் கண் தந்ததாலே புகழ் மேவினார், நந்தன் தந்தேகத்தை தந்தே சிவமாகினார். அறுபத்து மூவர்கள் அருள் பெற்ற நாயன்மார் புகழ் பாடி போற்றிடுவோம். திங்கள் சூடிய நாதனே, கங்கை நாடிய வேதனே, மங்கை கூடிய பாகனே ஈசா. ஆக்கும் போதிலவன் பிரம்மனே, காக்கும் போதிலவன் விஷ்ணுவே, நீக்கும் போதிலவன் ருத்ரனே ஈசா.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.